மாநிலங்களுக்கான வரி பங்கீட்டுல ஒன்றிய அரசு பாரபட்சமா நடந்து கொள்வதாகவும் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல மாநிலங்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப போராட்டத்துல இறங்கக்கூடிய இந்த சூழ்நிலையில அப்படி இந்த வரி பங்கீட்டுல எந்த விதமான பாரபட்சத்தை இந்த ஒன்றிய அரசு கடைபிடிச்சிட்டு இருக்குங்கிற ஒரு முழு தகவலையும் தான் இன்னைக்கு இந்த காணொலியில பார்க்க போறோம். தமிழ்க்குரல் நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். சமீபத்துல தான் பாராளுமன்றத்துல பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த பட்ஜெட் தாக்கலின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒன்றிய அரசு முழுமையா எந்தெந்த மாநிலங்களெல்லாம் ஒன்றிய அரசோட ஆட்சி நடைபெறுகிறதோ அந்த மாநிலங்களுக்கு மட்டும் அதிகமான ஒரு பட்ஜெட்டையும், எதிர்க்கட்சிகள் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய சில தென்னிந்தியாவை சார்ந்து இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு மிக குறைவான பட்ஜெட்டை மட்டும் ஒதுக்கியிருக்காங்க. இதனால அதிருப்தி அடைஞ்ச குறிப்பிட்ட மாநிலத்தோட அரசியல் தலைவர்கள்லாம் இப்ப போராட்டத்துல இறங்கக்கூடிய இந்த நிலையை நம்ம இப்ப செய்திகளின் வாயிலா பார்த்துட்டு இருக்கோம். அதாவது ஒரு மிகவும் புகழ்பெற்ற ஒரு வாசகம் இருக்கு தமிழ்நாட்டுல, தெற்கே தேய்கிறது வடக்கே வாழ்கிறதா அப்படின்னு. அந்த வாசகத்துக்கு இணங்க தான் இந்த பாஜக அரசு முழுக்க முழுக்க பாரபட்சம் பார்த்தே மற்ற மாநிலங்களுக்கு, அதுவும் முக்கியமா இந்த எதிர்க்கட்சிகள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களுக்கு மிக குறைவான அளவு மட்டும்தான் பட்ஜெட்டை ஒதுக்கிட்டு வராங்க. அதாவது வருமான வரி, கார்ப்பரேட் வரி, GST, diesel, petrol, cess மற்றும் கூடுதல் கட்டணம் போன்ற எல்லா வரிகளையுமே வந்து பாத்தீங்கன்னா மாநிலங்கள் கிட்ட இருந்து நிறைய பணத்தை வந்துட்டு வரியா வசூல் பண்றாங்க. ஆனா அவங்களுக்கு திரும்ப கொடுக்கக்கூடிய அந்த சதவீதம் வந்து மிக குறைவாக தான் இருந்துட்டு இருக்கு. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி மத்திய நிதி அமைச்சகம் வந்து மாநிலங்களுக்கான இந்த வரி பகிர்வு குறித்த அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது மொத்தமா பார்த்தா 72,961 கோடி ரூபாய் வந்துட்டு இந்த மாநிலங்களுக்கான வரி பங்கீட்டுக்காக விடுவிக்கப்பட்டிருக்கு. ஆனா அதுல இருந்து அதிகபட்சமான வரி பகிர்வு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய முதல் 5 மாநிலங்கள்ல வந்து 4 மாநிலங்கள் இந்த பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களா இருக்குது. இந்த நிலையில தான் நிர்மலா சீதாராமன் அவர்கள் யாரோட விருப்பத்திற்கு ஏற்றாற் போல எல்லாம் நாங்க வந்து வரியை பங்கீடா செய்ய முடியாது, கர்நாடகாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நிதி நெருக்கடிக்கு காரணம் என்னன்னா அந்த அரசாங்கம் தேர்தல் நேரத்தில் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதியை தவிர எங்களுடைய இந்த வரி பங்கீடு வந்துட்டு அவங்களுக்கு எந்தவித நெருக்கடியுமே தரலைங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் சொல்லியிருக்காங்க. இதனால மிகுந்த அதிருப்தி அடைஞ்சிருக்கக்கூடிய இந்த மாநில எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாம் ஒன்றிய அரசு எப்பொழுது பார்த்தாலுமே எங்க எதிர்க்கட்சிகளுக்கு மட்டும் மிக குறைவான இந்த வரி பங்கீடையே அளிச்சிட்டு இருக்காங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை எடுத்து வைக்கிறாங்க. பொதுவாகவே இந்த பொருளாதாரத்துறை சார்ந்த பல நிபுணர்கள் வந்துட்டு இந்த மாதிரியான வரி பங்கீடை பத்தி அவங்களோட கருத்துக்களை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. அதுல முதன்மையான ஒரு கருத்தா பார்க்கப்படுது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நிதி ஆணையங்கள் வந்துட்டு கணக்குல எடுத்துக்கொள்ள மறுத்த விஷயங்கள்ல மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தா, ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்திற்கு அவங்களோட தொழில் சார்பாகவும் இல்ல அவங்களோட வாழ்வாதாரத்துக்காகவும் ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்திற்கு நிறைய மக்கள் வந்து இடம்பெயர்ந்துட்டு இருக்காங்க. இப்ப எடுத்துக்கிட்டோம்னா இந்த வட இந்தியர்கள் வந்துட்டு நிறைய பேர் நம்மளோட தமிழ்நாடுக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு அவங்க புலம்பெயர்றதன் காரணமாக அந்த பர்டிகுலரா இருக்கக்கூடிய அந்த மாநிலத்துல மக்கள் தொகை அதிகமாகுது. இதனால அங்க இருக்கக்கூடிய செயல்பாடுகளுக்கான பட்ஜெட்டும் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கும். அப்படி ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு ஒரு புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள்லாம் வந்துட்டு இருக்காங்கன்னா அப்ப அந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் எந்த மாநிலத்தை சார்ந்தவர்களோ அந்த மாநிலம் தான் முழுமையான பொறுப்பெடுத்து அவங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கணும். இல்ல அவங்க மாநிலத்திலேயே இந்த அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கான ஒரு தொழில் அமைப்பா இருக்கட்டும், இல்ல மத்த அவங்களுக்கு தேவைப்படுற விஷயத்தை வந்து அமைச்சு கொடுத்துருக்கணும். இப்ப வட இந்தியர்கள் நிறைய பேர் நம்ம மாநிலத்தை நோக்கி வரத்துக்கு காரணம் என்னன்னா அவங்களுக்கு அங்க சரியான ஊதியம் கிடையாது, அவங்களுக்கு அங்க சரியான வாழ்வாதாரத்துக்கு தேவையான அடிப்படை தேவைகளை அங்க நிவர்த்தி செய்ய முடியாதுன்னு தான் நம்மளோட மாநிலத்தை நோக்கி எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுக்கான வேலை வாய்ப்பை மிக குறைந்த அளவுல தான் பெற்றுட்டு இருக்காங்க. இது காலங்காலமா வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாவும் இருந்துட்டு இருக்கு. இந்த வகையில பார்க்கும்போது கிட்டத்தட்ட 15 முதல் 16 ஆண்டுகளாக இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பே நம்ம எடுக்கவே இல்லை. இந்த இடம்பெயர்வு வந்துட்டு மட்டும் மிக அதிகமாக இருக்கிற காலகட்டமும் இப்ப நம்ம நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் தான். இதுல முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தா இந்த புலம்பெயர்ந்தோரோட எண்ணிக்கையை வந்துட்டு கணக்கிடாமலேயே இந்த ஹிந்தி பேசும் மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய தனது சொந்த மக்களுக்கு மத்திய அரசாங்கம் எந்த விதமான நலத்திட்டத்தையுமே செய்யவில்லைங்கிறதால தான் அவங்க அத்தனை பேருமே இந்த தென் மாநிலங்களை நோக்கி வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கறத தான் இந்த தென் மாநிலங்களை சேர்ந்த அரசியல் கட்சி தலைவர்கள் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாவும் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. அப்ப இவங்களோட கணிப்புப்படி புலம்பெயர்ந்து வரக்கூடிய மக்களால குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த மாநிலத்துக்கு அதிகப்படியான செலவுகள் அதிகரிச்சிட்டு இருக்கு. ஆனா அந்த செலவை பத்தி எந்த விதமான இந்த நிதி ஆணையங்களோ இல்ல மத்திய அரசோ அது கவலைப்பட்டுக்கிறது இல்லைங்கிறத தான் இந்த பொருளாதாரத்துறை நிபுணர்கள் வந்து அவங்களோட கருத்தா வெளிப்படுத்துறாங்க. இதுல இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா நிதி ஆயோக்கோட முடிவுகளை பொறுத்த வரைக்கும் 2011ஆம் ஆண்டோட மக்கள் தொகையின் அடிப்படையாக கொண்டுதான் இப்ப வரைக்குமே அவங்க வந்துட்டு இந்த பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாவும் இருந்துட்டு இருக்கு. இப்படி பல பிரச்சனைகள் இந்த வரி பகிர்வுல இருந்தா கூட இன்னும் முக்கியமா இப்ப சமீபத்தில் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த வரி பகிர்வுல தமிழ்நாடு, கேரளா மற்றும் கர்நாடகாவுக்கு என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் சந்திச்சுட்டு இருக்குங்கிறத இப்ப நம்ம பார்க்க போறோம். அதாவது இந்த ஒன்றிய அரசு என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு மட்டும் அதிகப்படியான நிதியை ஒதுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில பார்க்கும்போது உத்தரப்பிரதேசத்துக்கு 13,088 கோடி ரூபாயும், பீகாருக்கு 7,338 கோடி ரூபாயும் மற்றும் மத்திய பிரதேசத்துக்கு 5,727 கோடி ரூபாயும், மேற்கு வங்கத்திற்கு 4,488 கோடி ரூபாயும், மகாராஷ்டிராவிற்கு 4,609 கோடி ரூபாயும், ராஜஸ்தானுக்கு 4,396 கோடி ரூபாயும், இப்படி அதிகப்படியா இந்த ஒன்றிய அரசு அதோடைய ஆளுமையில இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு மட்டும் அதிகப்படியான நிதியை ஒதுக்கி இருக்காங்க. அப்ப நம்ம தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்காங்கன்னு பார்த்தா 2,976 கோடி ரூபாய் மட்டுமே தான் இப்ப இந்த வரி பகிர்வுல வந்து பகிர்ந்து கொடுத்திருக்காங்க. தேசிய அளவுல அதிகமாக வரி செலுத்தக்கூடிய மாநிலங்கள்ல மிக முதன்மையா இருக்கக்கூடியது நம்மளோட தமிழ்நாடு. அப்படி இருக்கிற பட்சத்துல கூட கொடுத்திருக்கக்கூடிய வரிக்கு பாதி அளவு கூட பெறாம இப்ப 7வது இடத்துக்கு தமிழ்நாடு வந்து தள்ளப்பட்டிருக்கு. ஏன் இப்படி எங்களை 7வது இடத்துக்கு தள்ளிட்டீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் மத்திய அரசை நோக்கி தமிழக அரசியல் தலைவர்கள் பலரும் அவங்களோட கேள்வியா கேட்கறாங்க. சமீபத்துல கூட இப்ப இந்த பட்ஜெட் தாக்கல் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அவையில கூட தமிழகத்தை சேர்ந்த எம்பிக்கள் பலரும் அவங்களோட ஆதங்கத்தை வந்துட்டு டேட்டாஸ் மூலமாவே அங்க இருக்கக்கூடிய அவையில வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா பாஜக இவ்வளவு வருஷமா ஏன் எங்களுக்கு இவ்வளவு குறைவான வரி பங்கீடை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க, இதற்கு காரணம் இந்த அரசியல் நோக்கம் மட்டும்தான் அப்படிங்கிற வகையில அவங்க சொல்லி இருந்திருக்கக்கூடிய இந்த தேர்தல் அறிக்கைகள்ல இன்னும் பாதியை கூட அவங்க நிறைவேற்றல அப்படிங்கிறத நம்ம தமிழகம் சார்ந்த எம்பிக்கள் வந்துட்டு அவையில வந்துட்டு மிக முக்கியமான ஒரு கருத்தா எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. அடுத்தபடியா பார்க்கும்போது கர்நாடக மாநிலம் தற்போது இப்ப அவங்களோட போராட்டத்தையும் ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த சூழ்நிலையில அவங்க முக்கியமா சொல்லக்கூடிய கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 234 தாலுகாக்கள் இருக்கு. இந்த தாலுகாக்கள்ல கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு 130 தாலுகாக்கள்ல கடுமையான ஒரு வறட்சி ஏற்பட்டுச்சு. இதுக்காக மத்திய அரசு குழு ஒண்ணு அந்த வறட்சி சம்பந்தமா ஒரு அறிக்கையை ரெடி பண்ணி அதை மத்திய அரசாங்கத்துக்கிட்டையும் சமர்ப்பிச்சாங்க. இந்த விஷயம் தொடர்பாக கர்நாடகா முதல்வர் வந்துட்டு மோடியையும் அமித்ஷாவையும் சந்திச்சிருக்காரு. ஆனாலுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த குழு எந்த விதமான கூட்டத்தையும் கூட்டல, அந்த வறட்சிக்கான நிவாரணத்தையும் எதுவுமே அவங்க கொடுக்கல. இதுதான் கர்நாடகா மாநிலத்தோட முதல்வர் வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. கிட்டத்தட்ட 35,000 கோடி வந்துட்டு கர்நாடகா நஷ்டம் அடைஞ்சிருக்கிறதாகவும், மேலும் 2023 செப்டம்பர் மாதம் ரூ. 17,901 கோடி வந்து நாங்கள் கேட்டிருந்தோம். இது வரைக்கும் கூட எங்களுக்கு ஒரு ரூபா கூட இந்த ஒன்றிய அரசு எங்களுக்கு வழங்கலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தான் கர்நாடக முதல்வர் சித்தராமையா எடுத்து வைக்கிறாரு. மேலும் இந்த நிதி ஆணையம் கர்நாடகாவுக்கான ஒரு நிதி ஒதுக்கீட்டை வந்து ரொம்பவே குறைச்சிட்டு வராங்க. இந்த நிதி இழப்பை வந்துட்டு நாங்கள் சரி செய்யறதுக்காக தான் கர்நாடகாவுக்கு ரூ. 5,495 கோடி ரூபாய் வந்துட்டு ஒரு சிறப்பு நிதியா வந்து ஒதுக்க சொல்லி நிதி ஆணையம் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு பரிந்துரை பண்ணியிருந்தது. அந்த பரிந்துரையை கூட மத்திய அரசாங்கம் எடுத்துக்காம எங்களுக்கு எந்த விதமான நிதியுமே கொடுக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் கர்நாடகா மாநிலத்தை சார்ந்தவர்கள் எடுத்து வச்சிருக்காங்க. இதனால அவங்க கடைசி என்ன சொல்ல வராங்கன்னா, கர்நாடக அரசு வந்து மத்திய அரசாங்கத்துக்கு ரூபாய் 100 ரூபாய் கொடுத்தா அதை வந்துட்டு இந்த வரி பங்கீட்டுல எங்களுக்கு வெறும் 12 ரூபாயில இருந்து 13 ரூபாய் வரைக்கும் மட்டும்தான் எங்களுக்கு தரீங்க. கர்நாடகா மட்டுமே ஆண்டுக்கு 4.30 லட்சம் கோடி ரூபாவை வந்து வரியா செலுத்துறாங்க. இதுல வெறும் ஒரு 50,257 கோடி ரூபாய் தான் கர்நாடகாவுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இந்த 15வது நிதி ஆணையத்தை அமைச்ச பின்னர் தான் ரூபாய் 1.87 லட்சம் கோடி வந்துட்டு இழப்பு கர்நாடகாவுக்கு ஏற்பட்டிருக்குங்கிற வகையில சித்தராமையா அவங்களோட கொந்தளிப்பை வந்துட்டு வெளிக்காமிச்சிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரியான காரணங்களுக்காக தான் நாங்க டெல்லியில போராட்டத்தை நடத்துறதுல உறுதியா இருக்கோம், அதை நாங்க நடத்தியே தீர்வோங்கிற மாதிரியான அறிக்கைகளையும் கொடுத்துருந்தாங்க. அதன்படி இப்ப அவங்க போராட்டத்தையும் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விஷயம் கர்நாடகாவோட முடிஞ்சுதான்னு பார்த்தா அடுத்ததா பாத்தீங்கன்னா கேரளா. கேரளாவை பொறுத்த அளவுல தேசிய அளவில் வரி பகிர்வுல தென் மாநிலங்களுக்கு குறைவான தொகை மட்டுமே தான் கொடுக்கப்பட்டுட்டு வருது. குறிப்பா சொல்ல போனா இந்த கேரளா இந்த வரி பகிர்வால கடுமையாக பாதிக்கப்பட்டு வருது. இந்த நிலையில தான் கேரளாவை சேர்ந்த எம்பிக்கள் பலரும் நாங்க டெல்லியில போராட்டத்தை தொடங்க போறோம் அப்படிங்கிற மாதிரியான அறிக்கைகளையும் கொடுத்திருந்தாங்க. இப்படி இந்த வரி பகிர்வால கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கேரளா மாநிலத்துக்கிட்ட மத்திய அரசு இதோட விட்டாங்களான்னு பார்த்தா மத்திய மற்றும் மாநில அரசுகள் இரண்டும் சேர்ந்து செய்யக்கூடிய சில திட்டங்களுக்கு வந்துட்டு பாதி நிதியை ஒதுக்கிட்டு நாங்க சொல்ற மாதிரி நீங்க பண்ணுனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு மீதிய நிதியை வந்து கொடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசாங்கம் வந்துட்டு கேரள மாநிலத்துக்கிட்ட ஒரு முரண்டு பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய நிலையை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த வகையில மிக முக்கியமான இந்த எதிர்க்கட்சி மாநிலங்களுக்கு தேவைப்படக்கூடிய அந்த வரி பகிர்வை சரியா இந்த மத்திய அரசாங்கம் ஒதுக்காதனால கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு போன்ற மிக முக்கியமான மாநிலங்கள்லாம் போராட்டத்துல இறங்குறதா தங்களோட அறிவிப்பை மிக வலுப்படுத்தி சொல்லியிருக்காங்க. இந்த வகையில கோமா இருக்கக்கூடிய பல மாநிலங்களை பார்த்துட்டு இருக்கும் பொழுது மத்திய நிதித்துறை செயலாளராக இருக்கக்கூடிய சோமநாதன் அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூல வந்து ஒரு கருத்தை வந்து பகிர்றாரு. அதாவது கூட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அவங்களோட வருமானத்திற்கு ஏற்றபடியெல்லாம் நிதியை வந்து ஒதுக்க முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா அந்த மாதிரி ஒதுக்க முடியாது. எந்த மாநிலத்துக்கு எவ்வளவு வரி வசூலிக்கப்படும் என்பதிலையும் பல்வேறு கோணங்கள்ல நாங்க ஆராய்ச்சி பண்ணதுக்கு அப்புறம் தான் நிதி ஆணையங்கள் சொல்லக்கூடிய அந்த சதவீதத்துல நாங்க ஒவ்வொரு மாநிலத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பிரச்சனை காலங்காலமாவே மத்திய அரசின் மீது மற்ற மாநிலங்களை வந்து ஒரு குறையா சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா இதற்கு முழுக்க முழுக்க காரணம் நிதி ஆணையங்கள் வந்து கொடுக்கக்கூடிய சரியான நிதி பங்கீடை மட்டும் தான் நாங்க பகிர்ந்தளிச்சிட்டு இருக்கோம். நீங்க நினைக்கிறீங்க ஏதோ இந்த ஒன்றிய அரசு வந்துட்டு பிற மாநிலங்கள் கிட்ட வந்துட்டு ஏதோ ஒரு வகையான பாரபட்சம் பாக்குதுன்னு. ஆனா அந்த மாதிரிலாம் எதுவுமே நாங்க பார்க்கல. நாங்க முழுக்க முழுக்க இதோட விதிமுறைகள் எப்படியோ அந்த விதிமுறைகளின் அடிப்படையில் தான் செயல்பட்டு இருக்கோங்கிற மாதிரியான ஒரு சாக்கு போக்கான காரணங்களை அவரோட சார்பா தெரிவிச்சிருந்தாரு. இப்படி இப்ப சமீபத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த மாநிலங்களுக்கான வரி பங்கீடு முறைகளை பார்க்கும் பொழுது மத்திய அரசாங்கம் முழுமையாக ஏதோ ஒரு பாரபட்சத்தோடையும் தனக்கு சாதகமாக இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு மட்டும் சரியான அளவுக்கு பணத்தை கொடுத்தும், இன்னும் முக்கியமாக சொல்லப்பட்ட இந்த வட மாநிலங்களுக்கெல்லாம் வந்துட்டு நிறையவே அவங்களோட வரி பங்கீடை வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா இன்னுமே வளர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய மற்றும் வளர்ச்சியில ஒரு உன்னதமான ஒரு இடத்தை பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு வந்துட்டு இந்த மத்திய அரசு இந்த அரசியலோட பின்னணியின் காரணமாக எந்த விதமான வரியையும் சரியாக ஒதுக்கி கொடுக்கறது இல்லைங்கிறது தான் இன்னைக்கு தமிழ்நாடு, கேரளா மற்றும் கர்நாடகா மாநிலத்தோட அரசியல் தலைவர்களோட மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டா விளங்கிட்டு இருக்கு. இந்த காணொலியில மிக முக்கியமா இந்த மாநிலங்களுக்கான வரி பங்கீடை பத்தின சில புள்ளி விவரங்களை பத்தி பார்த்திருக்கோம். இதே போன்ற பல தகவல்களை வந்துட்டு நம்ம Tamil Kural வலைதளத்துல காண இருக்கிறோம். மீண்டும் மற்றொரு தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.